தமிழ் சொல் விளக்கம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் இன்று வந்து வல்லினம் மிகும் இடங்கள், வல்லெழுத்துக்கள் மிகும் இடங்களை வந்து பார்த்துக்கலாம். அதாவது வல்லெழுத்துக்கள் ஆறு நூலில் கா, சா, தா, பா ஆக நான்குமே மொழிக்கு முதல்ல வருவன அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லெழுத்துக்கள் வந்து கசட தப்பற அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் வந்து கா, சா, தா, பா அப்படிங்கிற நாலு எழுத்து மொழிக்கு முதல்ல வரும்னு சொல்கிறாங்க. ஆ கூட்டல் கிளி அக்கிளி, ஆ கூட்டல் கிளி அக்கிளி, அந்த கூட்டல் காளை அந்த காளை இக்கு வரணும். இந்த கூட்டல் பசு இந்த பசு இப்பு வரணும். எந்த கூட்டல் தட்டு எந்த தட்டு இத்து வரணும். அது தவிர கூட்டல் தேடினான், அது தவிர தேடினான் இத்து வரணும். அது போல கூட்டல் கூறினான், அது போல கூறினான் இக்கு வரணும். பைய கூட்டல் சென்றான், பையச் சென்றான் இச்சு வருது. மெல்ல கூட்டல் பேசினான், மெல்ல பேசினான் இப்பு வரணும். சால கூட்டல் பேசினான், சால பேசினான் இப்பு வரணும். மிக கூட்டல் சொன்னான், மிகச் சொன்னான், மிக கூட்டல் சொன்னான், மிகச் சொன்னான் இச்சு வரணும். மற்ற கூட்டல் கரடி, மற்ற கரடி இக்கு வரணும். மற்ற கூட்டல் கரடி, மற்ற கரடி. வருவதாக கூட்டல் கூறினான், வருவதாக கூறினான் இக்கு வரணும். வருவதாக கூட்டல் கூறினான், வருவதாக கூறினான். போவதாக கூட்டல் சொன்னான், போவதாக சொன்னான் இச்சு வரணும். போவதாக கூட்டல் சொன்னான், போவதாக சொன்னான். பாடென கூட்டல் கொடுத்தான், பாடென கொடுத்தான் இக்கு வரணும். பாடென கூட்டல் கொடுத்தான், பாடென கொடுத்தான். தேடென கூட்டல் சென் சொன்னான், தேடென சொன்னான் இச்சு வரணும். தேடென கூட்டல் சொன்னான், தேடென சொன்னான் இச்சு வரணும். அவனை விட கூட்டல் பெரியவன், அவனை விட பெரியவன் இப்போ வரணும். அவனை விட கூட்டல் பெரியவன், அவனை விட பெரியவன் இப்போ வருது. அதை விட கூட்டல் சிறியது, அதை விட சிறியது இச்சு வரணும். அதை விட கூட்டல் சிறியது, அதை விட சிறியது. காணா கூட்டல் காட்சி, காணா காட்சி இச்சு இக்கு வரணும். காணா கூட்டல் காட்சி, காணா காட்சி இக்கு வருது. இல்லா கூட்டல் தாழ்வு, இல்லா தாழ்வு இத்து வரணும். இல்லா கூட்டல் தாழ்வு, இல்லா தாழ்வு. பொல்லா கூட்டல் காலம், பொல்லா காலம் இக்கு வரணும். பொல்லா கூட்டல் காலம், பொல்லா காலம். ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை இக்கு வரணும். ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை. பரவா கூட்டல் கிளி, பரவா கிளி இக்கு வரணும். பரவா கூட்டல் கிளி, பரவா கிளி இக்கு வரணும். தேடா கூட்டல் பொருள், தேடா பொருள் இப்போ வரணும். பொய்யா கூட்டல் கொடுக்கும், பொய்யா கொடுக்கும் இக்கு வரணும். பொய்யா கூட்டல் கொடுக்கும், பொய்யா கொடுக்கும். தேடா கூட்டல் சென்றான், தேடா சென்றான் இச்சு வரணும். பலா கூட்டல் பழம், பலாப்பழம் இப்போ வரணும். பலா கூட்டல் பழம், பலாப்பழம் அப்படின்னு வரணும். கூவா கூட்டல் சேவல், கூவா சேவல் இச்சு வரணும். கூவா கூட்டல் சேவல், கூவா சேவல். புறா கூட்டல் கூடு, புறா கூடு இக்கு வரணும். புறா கூட்டல் கூடு, புறா கூடு. ரா கூட்டல் பள்ளிக்கூடம், ரா பள்ளிக்கூடம் இப்போ வரணும். ரா கூட்டல் பள்ளிக்கூடம், ரா பள்ளிக்கூடம் இப்போ வரணும். சுறா கூட்டல் துண்டம்.
சுறா கூட்டல் துண்டம் சுறா துண்டம் இத்து வரணும். சுறா கூட்டல் துண்டம் சுறா துண்டம். கனா கூட்டல் கண்டான் கனா கண்டான் இக்கு வரணும். கனா கூட்டல் கண்டான் கனா கண்டான். ஈ கூட்டல் செடி இச்செடி இச்சு வரணும். ஈ கூட்டல் செடி இச்செடி இச்சு வரணும். அப்படி கூட்டல் செய் அப்படி செய் இச்சு வரணும். அப்படி கூட்டல் செய் அப்படி செய். இப்படி கூட்டல் கூறினான் இப்படி கூறினான் இக்கு வரணும். இப்படி கூட்டல் கூறினான் இப்படி கூறினான். எப்படி கூட்டல் போனேன் எப்படி போனேன் இப்போ வரணும். எப்படி கூட்டல் போனேன் எப்படி போனேன். இனி கூட்டல் பேசு இனி பேசு இப்போ வரணும். இனி கூட்டல் பேசு இனி பேசு. தனி கூட்டல் கூடம் தனி குடம். தனி கூட்டல் கூடம் தனி குடம் இக்கு வரணும். தடையின்றி கூட்டல் செய்தான் தடையின்றி செய்தான் இச்சு வரணும். தடையின்றி கூட்டல் செய்தான் தடையின்றி செய்தான் இச்சு வரணும். மெய்யன்றி கூட்டல் புகழ் பெறான் மெய்யன்றி புகழ் பெறான். மெய்யன்றி கூட்டல் புகழ் பெறான் மெய்யன்றி புகழ் பெறான் இப்பு வரணும். மெய்யன்றி கூட்டல் புகழ் புகழ் பெறான் மெய்யன்றி புகழ் பெறான் இப்பு வரணும். உப்பின்றி கூட்டல் தின்றான் உப்பின்றி தின்றான் இத்து வரணும். உப்பின்றி கூட்டல் தின்றான் உப்பின்றி தின்றான் இத்து வரணும். கட்டி கட்டி கூட்டல் கொண்டான் கட்டி கொண்டான் இக்கு வரணும். கட்டி கூட்டல் கொண்டான் கட்டி கொண்டான் இக்கு வரணும். தேடி கூட்டல் சென்றான் தேடி சென்றான் இச்சு வரணும். தேடி கூட்டல் சென்றான் தேடி சென்றான் இச்சு வரணும். கூடி கூட்டல் பேசினான் கூடி பேசினான் இப்பு வரணும். கூடி கூட்டல் பேசினான் கூடி பேசினான் இப்பு வரணும். பாதி கூட்டல் துணி பாதி துணி இத்து வரணும். பாதி கூட்டல் துணி பாதி துணி இத்து வரணும். உரி கூட்டல் காய் உரிக்காய் இக்கு வரணும். உரி கூட்டல் காய் உரிக்காய் இக்கு வரணும். நாளி கூட்டல் பழம் நாளிப்பழம் இப்பு வரணும். நாளி கூட்டல் பழம் நாளிப்பழம் இப்பு வரணும். கிளி கூட்டல் கூடு கிளிக்கூடு இக்கு வரணும். கிளி கூட்டல் கூடு கிளிக்கூடு இக்கு வரணும். கூலி கூட்டல் தொழில் கூலி தொழில் இத்து வரணும். கூலி கூட்டல் தொழில் கூலி தொழில் இத்து வரணும். பள்ளி கூட்டல் சொல் பழிச்சொல் இச்சு வரணும். பள்ளி கூட்டல் சொல் பழிச்சொல் இச்சு வரணும். மார்கழி கூட்டல் திங்கள் மார்கழி திங்கள் இத்து வரணும். மார்கழி கூட்டல் திங்கள் மார்கழி திங்கள் இத்து வரணும். பனி கூட்டல் காலம் பனிக்காலம் இக்கு வரணும். பனி கூட்டல் காலம் பனிக்காலம் இக்கு வரணும். ஈ கூட்டல் கால் ஈ கால் இக்கு வரணும். ஈ கூட்டல் கால் ஈ கால் இக்கு வரணும். தீ கூட்டல் குணம் தீ குணம் இக்கு வரணும். தீ கூட்டல் குணம் தீ குணம் இக்கு வரணும். ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம் இப்பு வரணும். ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம் இப்பு வரணும். அங்கு கூட்டல் போ அங்கு போ இப்பு வரணும். அங்கு கூட்டல் போ அங்கு போ இப்பு வரணும். இங்கு கூட்டல் செல் இங்கு செல் இச்சு வரணும். இங்கு கூட்டல் செல் இங்கு செல் இச்சு வரணும். எங்கு கூட்டல் கண்டாய் எங்கு கண்டாய் இக்கு வரணும். எங்கு கூட்டல் கண்டாய் எங்கு கண்டாய் இக்கு வரணும். ஆங்கு கூட்டல் கேட்டான் ஆங்கு கேட்டான் இக்கு வரணும். ஆங்கு கூட்டல் கேட்டான் ஆங்கு கேட்டான் இக்கு வரணும். ஈங்கு கூட்டல் பார்த்தாய் ஈங்கு பார்த்தான் இப்பு வரணும். ஈங்கு கூட்டல் பார்த்தான் ஈங்கு பார்த்தான். யாங்கு கூட்டல் சென்றான் யாங்கு சென்றான் இச்சு வரணும். யாங்கு கூட்டல் சென்றான் யாங்கு சென்றான் இச்சு வரணும். ஆண்டு கூட்டல் சென்றான் ஆண்டு சென்றான் இச்சு வரணும். ஆண்டு கூட்டல் சென்றான் ஆண்டு சென்றான் இச்சு வரணும். ஈண்டு கூட்டல் போந்தான் ஈண்டு போந்தான் இப்பு வரணும். ஈண்டு கூட்டல் போந்தான் ஈண்டு போந்தான் இப்பு வரணும். யாண்டு கூட்டல் கூறினான் யாண்டு கூறினான் இக்கு வரணும். யாண்டு கூட்டல் கூறினான் யாண்டு கூறினான் இக்கு வரணும். மற்ற கூட்டல் சிறியன் மற்ற சிறியன் இச்சு வரணும். மற்ற கூட்டல் சிறியன் மற்ற சிறியன் இச்சு வரணும். அதற்கு கூட்டல் கொடு அதற்கு கொடு இக்கு வரணும். அதற்கு கூட்டல் கொடு அதற்கு கொடு இக்கு வரணும். அவனுக்கு கூட்டல் சொல்லல் அவனுக்கு சொல்லல், அவனுக்கு கூட்டல் சொல்லல் அவனுக்கு சொல்லல் இச்சு வரணும். அவனுக்கு கூட்டல் சொல்லல் அவனுக்கு சொல்லல் இச்சு வரணும். கொக்கு கூட்டல் கால் கொக்கு கால் இக்கு வரணும். கொக்கு கூட்டல் கால் கொக்கு கால் இக்கு வரணும். கற்று கூட்டல் கொடு கற்றுக்கொடு இக்கு வரணும். கற்று கூட்டல் கொடு கற்றுக்கொடு இக்கு வரணும். சற்று கூட்டல் பொறு சற்று பொறு இப்பு வரணும். சற்று கூட்டல் பொறு சற்று பொறு இப்பு வரணும். எட்டு கூட்டல் தலை எட்டு தலை இத்து வரணும். எட்டு கூட்டல் தலை எட்டு தலை இத்து வரணும். பத்து கூட்டல் பனை பத்து பனை இப்பு வரணும். பத்து கூட்டல் பனை பத்து பனை இப்பு வரணும். திரு கூட்டல் குளம் திருக்குளம் இக்கு வரணும். திருக்கூட்டல் குளம் திருக்குளம் இக்கு வரணும். திருக்கூட்டல் புகழ் திருப்புகழ் இப்பு வரணும். திருக்கூட்டல் புகழ் திருப்புகழ் இப்பு வரணும். புதுக்கூட்டல் கோட்டை புதுக்கோட்டை இக்கு வரணும். புதுக்கூட்டல் கோட்டை புதுக்கோட்டை இக்கு வரணும். நடுக்கூட்டல் பகல் நடுப்பகல் இப்பு வரணும். நடுக்கூட்டல் பகல் நடுப்பகல் இப்பு வரணும். கன்று கூட்டல் குட்டி கன்று குட்டி இக்கு வரணும். கன்று கூட்டல் குட்டி கன்று குட்டி இக்கு வரணும். இரும்பு கூட்டல் பூன் இரும்பூன் இப்பு வரணும். இரும்பு கூட்டல் பூன் இரும்பூன் இப்பு வரணும். அம்பு கூட்டல் தலை அம்பு தலை இத்து வரணும். அம்பு கூட்டல் தலை அம்பு தலை இத்து வரணும். செம்பு கூட்டல் தண்ணீர் செம்பு தண்ணீர் இத்து வரணும். செம்பு கூட்டல் தண்ணீர் செம்பு தண்ணீர் இத்து வரணும். அரவு கூட்டல் தோல் அரவு தோல் இத்து வரணும். அரவு கூட்டல் தோல் அரவு தோல் இத்து வரணும். இரவு கூட்டல் காலம் இரவு காலம் இக்கு வரணும். இரவு கூட்டல் காலம் இரவு காலம் இக்கு வரணும். புறவு கூட்டல் தலை புறவு தலை இத்து வரணும். புறவு கூட்டல் தலை புறவு தலை இத்து வரணும். பூ கூட்டல் பறி பூப்பறி இப்பு வரணும். பூ கூட்டல் பறி பூப்பறி இப்பு வரணும். பூ கூட்டல் பூத்தது பூ பூத்தது இப்பு வரணும். பூ கூட்டல் பூத்தது பூ பூத்தது இப்பு வரணும். ஏ கூட்டல் காலம் எக்காலம் இக்கு வரணும். ஏ கூட்டல் காலம் எக்காலம் இக்கு வரணும். ஏ கூட்டல் கடிது எக்கடிது இக்கு வரணும். ஏ கூட்டல் கடிது எக் ஏ கடிது இக்கு வரணும். கை கூட்டல் களிறு கை களிறு இக்கு வரணும். கை கூட்டல் களிறு கை களிறு இக்கு வரணும். அவ்வகை கூட்டல் செய்தான் அவ்வகை செய்தான் இச்சு வரணும். அவ்வகை கூட்டல் செய்தான் அவ்வகை செய்தான் இச்சு வரணும். இவ்வகை கூட்டல் கற்றான் இவ்வகை கற்றான் இக்கு வரணும். இவ்வகை கூட்டல் கற்றான் இவ்வகை கற்றான் இக்கு வரணும். எவ்வகை கூட்டல் திருத்தினான் எவ்வகை திருத்தினான் இத்து வரணும். எவ்வகை கூட்டல் திருத்தினான் எவ்வகை திருத்தினான் இத்து வரணும். மற்றை கூட்டல் பொருள் மற்றை பொருள் இப்பு வரணும். மற்றை கூட்டல் பொருள் மற்றை பொருள் இப்பு வரணும். அவனை கூட்டல் கண்டான் அவனை கண்டான் இக்கு வரணும். அவனை கூட்டல் கண்டான் அவனை கண்டான் இக்கு வரணும். என்னை கூட்டல் தேடினான் என்னை தேடினான் இத்து வரணும். என்னை கூட்டல் தேடினான் என்னை தேடினான் இத்து வரணும். பொருளை கூட்டல் பெற்றான் பொருளை பெற்றான் இப்பு வரணும். பொருளை கூட்டல் பெற்றான் பொருளை பெற்றான் இப்பு வரணும். நல்லாரிடை கூட்டல் புக்கு நல்லாரிடை புக்கு நல்லார் கூட்டல் நல்லாரிடை கூட்டல் புக்கு நல்லாரிடை புக்கு இப்பு வரணும். மலையிடை கூட்டல் பிறவா மலையிடை பிறவா இப்பு வரணும். மலையிடை கூட்டல் பிறவா மலையிடை பிறவா அப்படின்னு இப்பு வரணும். அரை கூட்டல் பணம் அரை பணம் இப்பு வரணும். அரை கூட்டல் பணம் அரை பணம் இப்பு வரணும். மலை கூட்டல் பாம்பு மலைப்பாம்பு இப்பு வரணும். மலை கூட்டல் பாம்பு மலைப்பாம்பு இப்பு வரணும். தலை கூட்டல் சுமை தலைச்சுமை இச்சி வரணும். தலை கூட்டல் சுமை தலைச்சுமை இச்சி வரணும். கலை கூட்டல் கோயில் கலைக்கோயில் இக்கு வரணும். கலை கூட்டல் கோயில் கலைக்கோயில் இக்கு வரணும். நகை கூட்டல் பெட்டி நகைப்பெட்டி இப்பு வரணும். நகை கூட்டல் பெட்டி நகைப்பெட்டி இப்பு வரணும். சிறை கூட்டல் கூடம் சிறைக்கூடம் இக்கு வரணும். சிறை கூட்டல் கூடம் சிறைக்கூடம் இக்கு வரணும். பறவை கூட்டல் கூடு பறவை கூடு இக்கு வரணும். பறவை கூட்டல் கூடு பறவை கூடு. யானை கூட்டல் கழுத்து யானை கழுத்து இக்கு வரணும். யானை கூட்டல் கழுத்து யானை கழுத்து இக்கு வரணும். குதிரை கூட்டல் குழம்பு குதிரை குழம்பு இக்கு வரணும். குதிரை கூட்டல் குழம்பு குதிரை குழம்பு இக்கு வரணும். சாரை கூட்டல் பாம்பு சாரை பாம்பு இப்பு வரணும். சாரை கூட்டல் பாம்பு சாரை பாம்பு இப்பு வரணும். வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம் இப்பு வரணும். வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம் இப்பு வரணும். பனை கூட்டல் கை பனைக்கை இக்கு வரணும். பனை கூட்டல் கை பனைக்கை இக்கு வரணும். கோடை கூட்டல் காலம் கோடைக்காலம் இக்கு வரணும். கோடை கூட்டல் காலம் கோடைக்காலம் இக்கு வரணும். மழை கூட்டல் காலம் மழைக்காலம் இக்கு வரணும். மழை கூட்டல் காலம் மழைக்காலம் இக்கு வரணும். ஓ கூட்டல் கொடிது ஓ கொடிது இக்கு வரணும். ஓ கூட்டல் கொடிது ஓ கொடிது இக்கு வரணும். அவ்விதம் கூட்டல் கொடுமை அவ்வித கொடுமை இக்கு வரணும். இம்மு போயிட்டு இக்கு வரணும். அவ்விதம் கூட்டல் கொடுமை அவ்வித கொடுமை இக்கு வரணும். இம்மு போயிட்டு இக்கு வரணும். இவ்விதம் கூட்டல் பொறுமை இவ்வித பொறுமை இப்பு வரணும். இவ்விதம் கூட்டல் பொறுமை இவ்வித பொறுமை இப்பு வரணும். எவ்விதம் கூட்டல் தீமை எவ்வித தீமை இத்து வரணும். எவ்விதம் கூட்டல் தீமை எவ்வித தீமை இத்து வரணும். எல்லாமே எம் இம்மு போயிட்டு இத்து வந்திருக்கு. எல்லாம் கூட்டல் சொற்களும் எல்லா சொற்களும் இச்சு வரணும். எல்லாம் கூட்டல் சொற்களும் எல்லா சொற்களும் இச்சு வரணும். எல்லாம் கூட்டல் படியானாலும் எல்லா படியானாலும் இப்பு வரணும். எல்லாம் கூட்டல் படியானாலும் எல்லா படியானாலும் இப்பு வரணும். பணம் கூட்டல் கை பை பணப்பை இப்போ வரணும். பணம் கூட்டல் பை பணப்பை இப்போ வரணும். கமலம் கூட்டல் கண் கமலக்கண் இக்கு வரணும். கமலம் கூட்டல் கண் கமலக்கண். மரம் கூட்டல் கட்டில் மரக்கட்டில் இக்கு வரணும். மரம் கூட்டல் கட்டில் மரக்கட்டில். நிலம் கூட்டல் பனை நிலப்பனை இப்போ வரணும். நிலம் கூட்டல் பனை நிலப்பனை இப்போ வரணும். அகலம் கூட்டல் துணி அகலத்துணி இத்து வரணும். அகலம் கூட்டல் துணி அகலத்துணி இத்து வரணும். வட்டம் கூட்டல் பலகை வட்டப்பலகை இப்போ வரணும். வட்டம் கூட்டல் பலகை வட்டப்பலகை இப்போ வரணும். குளம் கூட்டல் கரை குளக்கரை இக்கு வரணும். குளம் கூட்டல் கரை குளக்கரை இக்கு வரணும். படம் கூட்டல் காட்சி படக்காட்சி இக்கு வரணும். படம் கூட்டல் காட்சி படக்காட்சி இக்கு வரணும். நாய் கூட்டல் தலை நாய் தலை இத்து வரணும். நாய்க்கூட்டல் தலை நாய் தலை இத்து வரணும். வாய்க்கூட்டல் பேச்சு வாய் பேச்சு இப்போ வரணும். வாய்க்கூட்டல் பேச்சு வாய் பேச்சு இப்போ வரணும். பே போய் கூட்டல் சொல் போய் சொல் இச்சு வரணும். போய் கூட்டல் சொல் போய் சொல் இச்சு வரணும். தயிர் கூட்டல் குடம் தயிர் குடம் இக்கு வரணும். தயிர் கூட்டல் குடம் தயிர் குடம் இக்கு வரணும். பயிர் கூட்டல் தொழில் பயிர் தொழில் இத்து வரணும். பயிர் கூட்டல் தொழில் பயிர் தொழில் இத்து வரணும் இத்து வரணும். மயிர் கூட்டல் கம்பளம் மயிர் கம்பளம் இக்கு வரணும். மயிர் கூட்டல் கம்பளம் மயிர் கம்பளம் இத் இக்கு வரணும். நார்க்கூட்டல் கட்டில் நார்க்கட்டில் இக்கு வரணும். நார்க்கூட்டல் கட்டில் நார்க்கட்டில் இக்கு வரணும். நகர்கூட்டல் புறம் நகர்ப்புறம் இப்பு வரணும். நகர்கூட்டல் புறம் நகர்ப்புறம் இப்பு வரணும். மலர்கூட்டல் சோலை மலர்ச்சோலை இச்சு வரணும். மலர்கூட்டல் சோலை மலர்ச்சோலை இச்சு வரணும். நீர்க்கூட்டல் பாம்பு நீர்ப்பாம்பு நீர்க்கூட்டல் பாம்பு நீர்ப்பாம்பு இப்பு வரணும். ஊழ் கூட்டல் பயன் ஊழ் பயன் இப்பு வரணும். ஊழ் கூட்டல் பயன் ஊழ் பயன் இப்பு வரணும். கீழ்கூட்டல் குளம் கீழ்குளம் இக்கு வரணும். கீழ்கூட்டல் குளம் கீழ்குளம் இக்கு வரணும். கீழ்கூட்டல் காற்று கீழ்காற்று அப்படின்னு இக்கு வரணும். கீழ்கூட்டல் களம் கீழ்காற்று காற்று கீழ்காற்று கீழ்குளம் கீழ்காற்று என மிகாமலும் வரும். ஓகேங்களா? மிகுந்தும் வரும் மிகாமலும் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த புக்கு இருக்கக்கூடிய வல்லினம் மிகுமிடங்கள் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? Thank you.